அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் தீபம் விஷயத்துல பயங்கரமான அலப்பறையை கொடுத்து நீதிமன்றமே சொன்னாலும் சரி, அது தனி நீதிபதியா இருந்தாலும் சரி, இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வாக இருந்தாலும் சரி, தீபம் ஏத்த முடியாதியா, ஏத்த அனுமதிக்க முடியாது. அதுக்கு நாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் போவோம். இப்ப நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். அங்க போயிட்டு பார்த்தா உச்ச நீதிமன்றத்துல ஹியரிங்க்கு வர மாதிரி இருக்கும்போது ஏழு மிஸ்டேக் பண்ணி அமைச்சிருக்கிறீங்க. இது திமுக கொடுத்த அந்த மேல்முறையீட்டு மனுவில் ஏழு இடத்துல மிஸ்டேக் இருக்குது, அதனால வந்து போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க அனுப்புற மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா அது ஏழு மிஸ்டேக் பண்ணி திமுக எதுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னா, அங்கதான் தம்பி இருக்குது இந்த திராவிட மாடலுடைய ட்விஸ்ட். என்னது, சரியா மனு தாக்கல் பண்ணாதானே அது விசாரணைக்கு சீக்கிரமா வரும். மிஸ்டேக் பண்ணி கொடுத்தா மிஸ்டேக் போய் கரெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சு விடுவாங்களா? நாள் தள்ளி போகுமா? அப்படி தள்ளி போகும்போது எங்க இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கார்த்திகையே முடிய போகுது, இதுக்கு மேல கார்த்திகை தீபம் ஏத்தனா என்ன ஏத்தலனா என்ன, அதனால வந்து அடுத்த வருஷம் அதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்ட்டு வென்று விட்டோம், கடைசி வரை தீபம் ஏற்ற விடாமல் செய்து விட்டோம் அப்படின்னு ஒரு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரியான சில டெக்னாலஜி எல்லாம் இவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வந்து, இந்துக்களின் எதிரி திமுக, இந்த மாதிரி கடவுள் பக்தி கொண்ட, குறிப்பாக சைவம் வைணவம் அல்லது வந்து ஒட்டுமொத்தமாக தங்களை இந்துக்கள் என்று அழைத்துக் கொள்கிறவர்கள் அல்லது இந்து சமய கோயில்களுக்கு போகிறவர்கள் வருகிறவர்கள், இவர்களின் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் பயங்கரமா ஒரு பக்கம் எந்திரிச்சிட்டு வர, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களின் நண்பன் திமுக. ஆமாப்பா, எந்த எல்லைக்கு வேணா போவோம் உங்களை குழு குழுண்டு குளிர்விக்கிறதுக்காக, அதனால எங்களுக்கே ஓட்டு போட்டுருங்க, உங்களுக்கு மற்றபடி வேற எதுவும் பெருசா நல்லது செய்வோம், உங்களுக்காக ஏதாச்சும் சில வெல்ஃபேர் திட்டங்களை கொண்டு வருவோம் அப்படின்லாம் பெருசா எதிர்பார்க்காதீங்க, உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற மாட்டோம். இப்படி ஏதாச்சும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை துன்புறுத்தி உங்களை மகிழ்விச்சு அதுல உங்க ஓட்டை வாங்குறதுக்கு ஒரு பிளானை போட்டிருக்கிறோம், அதனால நம்மளுக்கே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இப்படிலாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ இது போயிட்டு இருக்கவே என்னதான் இஸ்லாமியர்களுடைய ஓட்டை அவங்க உறுதி செய்யறதுக்காக இந்த வேலை செய்யறாங்கனாலுமே இந்த பக்கம் இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய அளவுல கோபம் ஏற்பட்டிருக்கும்ல. இப்ப அதை நியூட்ரலைஸ் பண்றது எப்படி? அங்கத்தாண்டா இருக்குது மறுபடியும் இந்த திராவிட மாடலுடைய ட்விஸ்ட். என்னது, அவரு யாரு, தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா தடை போடுவார். இந்த பக்கம் அம்மா அவருடைய மனைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கரெக்டா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கும் போதே ஒரு இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி, கோயிலுக்கு சென்று வழிபாடு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான செய்தி வருது. எதுக்கு அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய இந்துக்கள் என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னா, வீட்டுல ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டைப்புங்க, அதுக்கெல்லாம் நம்ம போய் மொத்தமாவே இவங்க வந்து இந்துக்களுடைய எதிரின்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. ஸ்டாலின் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர், உதயநிதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிறிஸ்தவ மேடைகள்லாம் போயிட்டு நானும் ஒரு கிறிஸ்தவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். துர்கா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க கோயில் கோயிலாக கொண்டு போய் வழிபடக்கூடியவர். அதனால நமக்கு எதிரின்லாம் நம்ம நினைக்க கூடாது, நாமளும் ஓட்டு போடலாம் அப்படின்ட்டு அவங்க நம்பிக்கிட்டு ஓட்டு போட்டுடணுமா, நியூட்ரல் பண்றாங்களாமா. நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம், ஏன்பா அடிக்கடி அடிக்கடி துர்கா அவர்கள் கோயிலுக்கு போற மாதிரியான வீடியோக்களும் செய்திகளும் வந்துகிட்டே இருக்குது, நாட்டுல உலகத்துல எல்லாரும் தான் கோயிலுக்கு போறாங்க, ஆனா இது மட்டும் ஏன் செய்தி ஆயிட்டே இருக்குதுன்னா, செய்தி ஆக்குறதே நாங்க தானே, பேனா நிறுவனம் தானே, ஆஹ் மேட்ச் பண்றது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தி, குபீர் செய்தி, அதாவது நேத்துல இருந்தே ஒட்டக பூஜை. இது என்னடா புது பூஜையா இருக்குதுன்னா, ஆமாங்க, ஒட்டகங்களா கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிட்டு ஒட்டகத்துக்கிட்ட ஏதோ பூஜை பண்ற மாதிரியான ஒரு வீடியோ வந்து செய்தியா பரவிட்டு இருக்குது. இதை பத்தி நம்ம விசாரிச்சு பார்த்தா ஒட்டக பூஜை செய்வதற்கான பலன்கள் என்ன, அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படின்னு விசாரிச்சோம்னா ஏதோ சொல்றாங்க. பண வரவு பெருகும், செல்வம் செழிக்கும், அது ஓங்கும், இது ஓங்கும் அப்படின்ற மாதிரிலாம் சில அதுக்காக சில பரிகாரங்கள்லாம் இருக்குது, அது பண்ணா பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, அதனால தான் போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்பதான் இது நடக்குதா அப்படின்னா இல்லைங்க. இதுக்கு முன்னாடி சில பல காலங்களுக்கு முன்பு, அதாவது இதே திராவிட மாடல் ஆட்சியில தான் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டகம் பரிசாக அப்படியே உள்ளேயே கூட்டு வந்தாங்க. அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளேயே ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்தாங்க, பரிசாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஒட்டகத்துக்கும் இவங்களுக்கும் ஏதாச்சும் ஜோதிட ரீதியான அல்லது துர்கா அம்மையார் அவர்களுடைய நம்பிக்கை சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு கனெக்ஷன் இருக்குமா அப்படின்லாம் ஒரு பக்கம் பார்த்தாலும், இதெல்லாம் பண்றது மூலமா நாங்கள் உங்களுடைய நம்பிக்கையும் கொண்டவர்கள் தான், எங்க வீட்டுல எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி மேட்ச் பண்ணக்கூடிய அரசியல் தான் இதுக்கு பின்னாடி இருக்குதுன்னு பார்க்கப்படுது. ரைட்டு. இப்போ இந்த ஒட்டகம் மேட்ரு பயங்கரமா பரபரப்பா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது. இந்த ஒட்டகம் பூஜை இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்னைக்கு இன்னொரு நேர்காணலும் நம்ம பண்ண போறோம். ஜாலியா இருக்கும், பாருங்க, அடுத்து வரும். அல்லது இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடியே வந்திருந்தாலும் வந்திருக்கும், பாருங்க. ரைட். அடுத்ததாக என்ன, அதிமுக NDA கூட்டணி ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே ஸ்டேஜில் இருக்கிற கூட்டணி எது அப்படின்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணி தான். ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் ஆச்சு, எட்டு மாசமே ஆயிருக்கும். புதுசா கட்சிகள் வருவாங்களா அப்படின்னு பார்த்தா இப்ப வரைக்கும் யாரும் வந்து சேர்ந்த மாதிரியே தெரியல. எல்லாரும் அவங்கவுங்க இருந்தவங்க கூட வெளியே போய் நின்றுட்டாங்க, நாங்க தேர்தல் சமயத்துல முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் திமுகவுடைய கூட்டணி உறுதியா தாம்பா இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு இமேஜ் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னதான் உள்ளுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து போனாலும். ஏதோ காங்கிரஸ் தான் இப்ப லைட்டா சித்து விளையாட்டுகள்ல மறுபடியும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, என்னப்பா இது இதுக்கப்புறம் இது செல்ஃப் எடுக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை, பர்செப்ஷன் வைஸ்ல ஒரு பலவீனமான ஒரு தோற்றத்தை உருவாக்க மீடியாக்களும் பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமா உதயநிதி ஸ்டாலின் கிண்டல் பண்றாரு, யாருமே வரமாட்டேங்கிறாங்க, உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, அதிமுக கடை விரிச்சு போட்டு சும்மா உட்காந்துக்குது அப்படின்னு சொல்லி திமுக ஐடிவிங்க ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணுது. தேர்தல் வந்துருச்சு, அவ்வளவுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடிய போகுது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னொன்னா ஒன்னொன்னா பாசிட்டிவ் செய்திகள் வர ஆரம்பிக்கிறது. முதல்ல ஒரு பாசிட்டிவ் செய்தி என்ன அந்த கூட்டணிக்கு, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி திமுகவுக்கு எதிராக அமைய போகிறது, அந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் அரசியல்ல இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு திமுக கூட்டணி தான் வந்து ஒரு ஒரு வலுவான கூட்டணி மாதிரி தெரியுது. எதிர்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியா சேர்றதுல ஒரு சிக்கல் இருக்கா, சிரமம் இருக்கா, அது எப்படி பாக்குறீங்க?
எந்த சிரமமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்களில் நீ பார்க்க போறீங்க. இன்னும் ஒரு அமையாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும். எங்க கூட்டணி தான் நிச்சயமா வெற்றி பெறும்.
இப்ப இவர் இந்த இடத்துல மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லி எதை மென்ஷன் பண்றாரு? திமுகவுக்கு எதிரான கூட்டணி அப்படின்னா எய்தர் ADMK NDA வா இருக்கணும் அல்லது டிவிகேவா இருக்கணும். எது மெகா கூட்டணி அப்படின்னு ஒரு விவாதம் எழுந்திருக்கலாம். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா சௌமியா அன்புமணி அவர்கள் சொன்ன இன்னொரு கருத்து நேற்றைய ஒரு கூட்டத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கட்சி தொண்டர்கள்கிட்ட சினிமாவில் நடிக்கிறவங்க எல்லாம் ஹீரோ கிடையாது, பாருங்க இந்த மேடையில் உட்காந்துட்டு இருக்கிறாங்களே இந்த போராளிகள், இவங்க தான் உண்மையான ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க. அதாவது மறைமுகமாக விஜய் அவர்களை தாக்குகிறார் சௌமியா அன்புமணி அவர்கள். அப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணோம்னா மேபி ப்ராபப்ளி மோஸ்ட்லி TVK பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் பாமக வந்து பாமகவுக்கு இல்லை, அல்லது அவங்க போக விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் இந்த இடத்துல இருக்குது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு. விளையாட்டுத்தனமா இந்த தேர்தலை சந்திக்க முடியாது. இந்த முறை குறைஞ்சது பத்து எம்எல்ஏ இருந்தா மட்டும்தான், பத்து எம்எல்ஏவோட அசம்பிளிக்குள்ள போனா மட்டும்தான் கட்சி அப்படியே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். முழுமையாக பாமகவின் ஒற்றை தலைவராக அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா போட்டிக்கு இருக்கிறது யாரு? படத்துலலாம் சொல்லுவோம்ல உங்க அப்பண்டா அப்படின்ட்டு. ஆனா நிஜத்திலேயே அங்க போட்டியில் இருக்கிறது அவங்க அப்பா அப்படின்னும் போது அங்க அவர் என்ன பண்ண போறாரு? நம்மளை தோக்கடிக்கிறதுக்கும் அல்லது வந்து நம்முடைய வெற்றியை தடுக்கிறதுக்கும் அவரும் எந்த எல்லைக்கு வேணா போகலாம். ஏன்னா இங்க எல்லை மீறி அவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை போயிட்டு இருக்குது. அவர் திமுக அணிக்கு போவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்குது. திருமாவளவன் அவர்கள் பொதுவாகவே பாமக இருக்கிற கூட்டணியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே பெரியவர் ராமதாஸ் வராரு அப்படின்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாருன்ற மாதிரியும் பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. ஆனா இங்க இவங்க வந்தாருன்னா, ராமதாஸ் ஐயா திமுக கூட்டணிக்கு ஒரு வேளை போனார் அப்படின்னா மறுபடியும் ஏன் தட்டுல தானே நீ கை வைப்ப? ஏன்னா ரெண்டுமே வட மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய வாக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயம், விசிகாவாகட்டும் அல்லது ராமதாஸ் பாமகவாகட்டும் அப்படின்னும் போது இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள பங்கை பிரிக்கிற மாதிரி ஆச்சுன்னா மறுபடியும் விசிகா பாவம் அவங்க கனவு கண்டு கொண்டிருக்கிற அந்த இரட்டை இலக்கத்துக்கு ஒரு ஆபத்து வந்துருமே அப்படிங்கிற ஒரு அச்சத்துல அவர் வல்ல உள்ள வராம இருந்தாருன்னா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தோழர் திருமாவளவன் அவர்கள் கணக்கு போடுறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. இந்த சூழல்ல ஒருவேளை இவர் திமுக கூட்டணிக்கும் போகாம தனியா வேட்பாளர் போட்டார்னா, அவர் அன்புமணி எங்கெங்கெல்லாம் வேட்பாளர் போடுறாரோ, பாமக எங்கெல்லாம் நிக்குதோ அங்கெல்லாம் நான் போட்டி வேட்பாளர் போடுறேயா, உனக்கு குறைஞ்சது பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு நான் டேமேஜ் பண்றேன் அப்படின்ற மோட்ல இறங்கிட்டாரு அப்படின்னா அதுவும் தானே மிகப்பெரிய பின்னடைவாக போய் முடியும் பாமகவுக்கும் சரி NDA கூட்டணிக்கும் சரி அப்படின்ற ஒரு கேள்வியும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்ட்டு almost ninety nine percentage Anbumani PMK A D M K N D A okay. ஆனா இங்க இருக்கிறாரே அப்பா, அவர் என்ன பண்றது அப்படின்னும் போது இந்த கேள்வியை அப்படியே வச்சிருங்க, இந்த கொஸ்டின் மார்க்கை. அடுத்து இந்த பக்கம் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்? டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு. டெல்லிக்கு போயிட்டு சில அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு வந்தாரு Amit shah அவர்களுடைய ஆபீஸ்ல. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வரைக்கும் கொஞ்சம் திமுகவுக்கு சாதகம் மாதிரி பேசிட்டு இருந்தவர் திமுகவை எதிர்த்து சம்பந்தமே இல்லாத ஒரு அறிக்கையை விட்டாரு. ஏதோ ஆவின் பால் விலையேற்றம் ஏதோ சம்திங் அந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டாரு. ஓ, திமுகவை எதிர்த்து தாக்குகிறீர்களா, அதாவது திமுக கூட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை என்பதை மறைமுகமாக சொல்கிறார். அப்ப டெல்லியில அந்த ட்ரீட்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னா, அதுவும் டிவிகேவா அதிமுக NDA வா? அவர் அதிகமாலாம் எதையும் பேராசப்பட்டுலாம் கேட்கலைங்க. அதாவது என்னையும் NDA க்குள்ள சேர்த்துக்கோங்க, ரெட்டலை சிம்பிள்ல நான் நிக்கிற அல்லது என் ஆதரவாளர் நிக்கிற ஒரு நாலஞ்சு தொகுதினா ரெட்டலை சிம்பிள்ல கொடுங்க அப்படிங்கிறது தான் இவருடைய தொடர் முயற்சிகளும் தொடர் கோரிக்கையுமாக இருக்கிறது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்பிடியாக தடை போட்டுக் கொண்டிருக்கிறார். முடியாது, ஏங்க ரெட்டலை இல்லைங்க, கூட்டணிக்குள்ளே சேர்க்க வேண்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை eps அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். இந்த பக்கம் டிடிவி அது ஒரு பக்கம் கண்ணா பின்னான்னு முறுக்கிட்டு இருக்குது, இது ஒரு ஸ்டேஜில் இருக்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அவங்க என்ன பிளான்ல இருக்கிறாங்க, இந்த வாட்டி நமக்கு நமக்கும் இது வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரியான தேர்தல், நம்மளும் நிறைய எம்எல்ஏக்களோட உள்ள போகணும் அப்படின்னும் போது டிமாண்டை ஏத்துவோம், நம்மளை டிபெண்ட் பண்ணி தானே இவங்க இருக்காங்க, இருபது தொகுதி கேட்போம் அப்படின்ற இடத்துல அவங்களும் அது போக இன்னொரு கண்ணு அப்படியே திமுக மேலேயும் வச்சிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தாவேக்காவும் காங்கிரஸும் நெருங்குற மாதிரி ஒருவேளை நடந்து ஒருவேளை தவெக கிட்ட கூட்டணிக்கு காங்கிரஸ் போயிருச்சு அப்படின்னா திமுக ஒரு வேக்கன்சி கிரியேட் ஆகும், அவங்களுக்கு அங்க வந்து ஷார்டேஜ் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நம்ம கேட்கிற அந்த டிமாண்டை திமுக கொடுக்கலாம் அல்லவா? அவங்களுக்கு தேவையான தொகுதிகளும் அவர்களுக்கு தேவையான இனிப்பு பெட்டிகளும் திமுக கொடுச்சுன்னா, அதனால அந்த ஆப்ஷனும் இப்போதைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம், காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குது, அந்த பக்கம் இடம் காலி ஆச்சு தின்ன காலி ஆச்சுன்னா நம்ம போயிடலாமா அப்படின்ற ஒரு யோசனையில அவங்களும் கொஞ்சம் சஸ்பென்ஸையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாசம் வரைக்கும் அந்த சஸ்பென்ஸ் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல இத்தனை பஞ்சாயத்துகளையும் தீர்த்து வைக்கிறது யாரால முடியும்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஓபிஎஸ் எல்லாம் உள்ள எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு புடிவாதமாக இருந்தாலும் கூட இன்னொரு கேள்வி இருக்குது. ஏன் இவர் இந்த புடிவாதம் பண்ணணும் அப்படின்னா, ரெட்டை இலையில இவங்களுக்கு கொடுத்துட்றோம், ஒரு நாலு தொகுதி நிற்பாங்க, நாலு தொகுதி இவங்க நின்று ஒரு வேளை ஜெயிச்சிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், மறுபடியும் தேர்தல் இவங்க ஆட்சியே அமைச்சிடுறாங்கன்னு வச்சுக்கலாம், ADMK nda கூட்டணியில ஆட்சியே அமைச்சிட்டாலும் மறுபடியும் என்கிட்ட ரெட்டை இலை எம்எல்ஏ நாலு பேர் இருக்காங்க, நான் ஒரு அணி சேர்க்கறேன், என்கிட்ட வந்து ஸ்லீப்பர் செல்லுங்க இருக்காங்க, என்கிட்ட பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பேர் என்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து குடைச்சல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இவங்க குடைச்சல் கொடுத்து கட்சிக்குள்ளேயும் ஆட்சியிலையும் குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இவங்க புத்தி எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இவங்க கெஞ்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, நாளைக்கு அப்படியே குறுக்கா திரும்பிக்குவாங்க, அதனால அவங்க சகவாசமே வேணாம் அப்படின்றதுல eps அவர்கள் புடிவாதமாக இருக்கிறார். ஆனா டெல்லி என்ன நினைக்குது, புடிவாதம் பண்றது, ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் ஓகே தான். ஆனா அதுக்கு முதல்ல நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா எந்த ஓட்டுமே ஒரு ஓட்டு கூட வீணாகி போயிடக்கூடாது இல்ல, அதனால கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் உள்ள எடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி டெல்லி நினைக்குது. இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக தான் கூடிய விரைவில் Amit shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி நம்ம கேள்விப்படுகிறோம். அதாவது பதினாலாம் தேதி அப்படின்னு சொல்றாங்க. டிசம்பர் பதினாலாம் தேதியில அவர் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது சில நாட்கள் தள்ளி கூட ஆகலாம். மேக்சிமம் அடுத்த ஒரு பத்து நாள் இந்த மாதிரி டைமுக்குள்ள அவர் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே அவர் வந்து செட்டில் பண்ணிட்டு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு ஒரே மேடையில போஸ்ட் கொடுத்துட்டு போற அளவுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவர் விரும்புறார் அப்படின்னு ஒரு செய்தி கேள்விப்படுறோம். ஒண்ணு, நல்லா நம்ம முதல்ல இருந்து பார்த்த மாதிரி ADMK NDA கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் வராராம். இவர் வந்து தாமரை சின்னத்துல கூட NDA-க்குள்ள கூட ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லையா? அந்த அளவுக்கு இவர் நெகோசியேட் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, அப்படி சொன்னாதான் இந்த ரெட்டலை எனக்கு வேணும் அப்படிங்கிற இந்த புடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு சரிப்பா தாமரையாச்சும் கொடுங்கப்பா அப்படின்னு அவங்க இறங்கி வருவாங்க, இல்லை ரெட்டலையில கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இழுத்து பிடிச்சி மேபி கடைசியில ஒத்துக்கலாம், NDA அலைன்ஸ்குள்ள மட்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி eps அவர்களை ஒத்துக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன் அன்புமணி அவர்கள் ராமதாஸ் அவர்கள் பிரச்சனை இருக்குது இல்லையா, இதுல ராமதாஸ் அவர்கள்கிட்ட பேசி கொஞ்சம் பெருந்தன்மையாக நீங்க முடிவு எடுக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரையும் இந்த அலைன்ஸ்குள்ள கொண்டு வர முடியுமா அல்லது வந்து வேற ஏதாச்சும் ஒரு காம்பன்சேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அதையும் ப்ராப்பரா செட்டில் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் அவங்க கிட்ட என்னென்ன பேசணும் செய்யணும் அப்படின்றத அவங்களுக்கும் கொடுக்க வேண்டிய சில வாக்குறுதிகளை கொடுத்து உறுதிப்படுத்தி இந்த அலைன்ஸை எப்படியாச்சும் அடுத்த முப்பது நாட்களுக்குள் ஒரு ப்ராப்பரான ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ பாரிவேந்தர், ஏசி சண்முகம், அதுக்கப்புறம் இவங்க புதிய தமிழகம், அதுக்கப்புறம் ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி, இவங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு வர்றதுன்றது அவ்வளோ பெரிய டாஸ்காக இருக்காது. மெயினாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் தான். அதை எப்படி ஆகிலும் அடுத்த முப்பது நாட்களுக்குள் முடித்து விட்டு கூட்டணி இதுதான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு பரப்புரையில இறங்கணும். அப்பதான் இந்த பர்செப்ஷன் அப்படின்றதே மாறும். ஏன்னா ஆன் பேப்பர்ல இன்னைக்கு தேதிக்கு பார்க்கும்போது திமுக நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும், ஏன்னா அவங்களுடைய கடைசி ரெக்கார்டு வரைக்கும் பார்க்கும்போது நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்குது. அப்படின்னும் போது இவங்க எதிரில் நிற்கக்கூடிய அணிக்கு இன்னைக்கு, அதாவது அவங்கவுங்களுடைய வாக்கு சதவீதம் அவங்களுடைய பலம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அட்லீஸ்ட் அந்த நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல தெரிகிற மாதிரியாச்சும் இருக்கணும்ல. அப்போ அந்த அணியை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பாமகவுடைய ரோல் இதுல ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஞ்சம் சென்னைக்கு வெளியே இருந்து அப்படி கொஞ்சம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்னா அங்க இருந்து கிட்டத்தட்ட சேலம் தாண்டி நாமக்கல் தாண்டி கோயம்புத்தூர் கிட்ட வரைக்கும் இந்த பெரிய இந்த ஒரு பெல்ட் இருக்குது இல்ல, இங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு டீசென்டான கான்ட்ரிபியூஷன் பாமகவால பண்ண முடியும். அப்ப பாமக உள்ள இருக்குது அப்படிங்கிறது பல்வேறு தொகுதிகள் இப்ப இருக்கிற அளவை விட இன்னும் அதிகமான வெற்றி வாய்ப்பை நமக்கு வந்து இரு மடங்கு ஆக்கும். அதனால பாமகவை உள்ள வச்சுக்கணும். ஆனா அந்த ஓட்டு சிதையக்கூடாது, பிரியக்கூடாது. இவ்வளோ டாஸ்கையும் வந்து ஹேண்டில் பண்ணி இந்த முப்பது நாளைக்குள்ள முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம செய்திகள் கேள்விப்படுகிறோம். என்ன நடக்க போகிறது? சரியான அணி அமைப்பார்களா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குதா? திமுகவுடைய ஓட்டை தவெக பிரிக்குமா, அதிமுக NDA உடைய ஓட்டை தவெக பிரிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தா மேலாப்புல பார்க்கும்போது பெரும்பாலும் திமுக கூட்டணியுடைய வாக்குகளைத்தான் தவெக பிரிக்கும் என்று நாம் சொன்னாலும், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போனா தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி கூட்டணிகள்லாம் உறுதியாகி அந்த ஸ்டேஜ் வரும்போது எந்த கூட்டணி பார்ப்பதற்கு மிக பலவீனமாக இருக்கிறதோ, எந்த கூட்டணி பார்த்தாலே இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுகிறதோ, அந்த கூட்டணியுடைய வாக்குகளை அதிகமாக தவெக பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் ஜெயிக்கிறவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜி மக்களுக்கு இருக்கிறதுனால, ஒருவேளை வந்து இப்போ ADMK NDA அலையன்ஸ்ல ADMK பாஜக மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் ஒரு மாதிரி அப்படி அப்படியே கலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா போட்டாலும் இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, திமுகவை வீழ்த்துவாங்களா அப்படின்ற சந்தேகம் தான். அப்போ விஜய்க்கே போடலாமே அப்படின்னு ஒரு தாட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தோற்றத்தில் தங்களை மிகவும் பலமாக காட்ட வேண்டிய தேவையும் இந்த அலையன்ஸுக்கு இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் செட் பண்ண வேண்டியது அடுத்த முப்பது நாள் டாஸ்கா இருக்குது. இப்படி இவங்க ஸ்ட்ராங்கா இவங்களை இவங்க பொசிஷன் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தவெக அதிகப்படியாக திமுக கூட்டணி வாக்குகளை பிரிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அது திமுகவை மிகவும் பலவீனப்படுத்தும். இவ்வளோ கால்குலேஷன்ஸ் இருக்கிறதுனால என்ன நடக்க போகிறது, Amit shah அவர்களுடைய தமிழ்நாட்டு வய பயணம் வருகை என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறது என்பதுதான் இப்பொழுது அரசியல் தளத்தில் பெரிய பேசு பொருளாக மாறியுள்ளது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.